வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேயரை எப்படி வழிபடுவது என்பது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஸ்ரீ ஆஞ்சநேயரை பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து வழிபட்டால் நாம் வேண்டுவன கிடைக்கும். அது அளவிட முடியாதது. அறிவு விருத்தியாகும், வலிமை பெருகும், மன உறுதி ஏற்படும், பயம் அகன்று நோய் நொடிகள் விலகும், தெளிவு பிறக்கும், நாவன்மை சிறக்கும். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படு வம்ச அனுமத் ஸ்மரணாத் பவேத். இந்த ஸ்லோகம் மிகவும் விசேஷமானது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் ஆனந்தம் அடையலாம். அனைத்து கடவுளை வழிபட்ட பலன் கிடைக்கும். சாகா வரம் பெற்ற சிரஞ்சீவி. ஆஞ்சநேயர் பெற்ற வரங்கள் எண்ணிலடங்கா. ஆஞ்சநேயர் துதிப்போருக்கு சகல செல்வங்களையும் அள்ளித் தருபவர். இப்போது ஆஞ்சநேயரை வழிபட வேண்டிய நாட்களை பார்க்கலாம். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு அனைத்து நாட்களும் விசேஷமானவை. இவரை வழிபட ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி தடையாகாது. புதன், வியாழன், சனிக்கிழமைகளில் வழிபடத் தொடங்கலாம். மாதந்தோறும் அமாவாசை என்றும் கேட்டை மூலம் நட்சத்திரத்திலும் பூஜையை தொடங்கலாம். சித்திரை மாதம் ஸ்ரீராம நவமி சிறந்தது. மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்துடன் கூடிய அமாவாசை, அதாவது ஆஞ்சநேயர் அவதரித்த திருநாள் மிகவும் விசேஷமானது. ஆஞ்சநேயரை வழிபட வேண்டிய முறைகளை பார்க்கலாம். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்பவர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை சுத்தமாக அமைத்து கொள்ள வேண்டும். ஆஞ்சநேயர் படத்தையோ சிலையையோ வைத்து ஆண் பெண் இரு பாலரும் வழிபடலாம். பூஜை அறைக்கு செல்லும் போது பரிசுத்தமாக செல்ல வேண்டும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் வழிபடக்கூடாது. உடல் சுத்தமாக ஐம்புலன்களையும் அடக்கி உள்ளத்தை மட்டும் ஆஞ்சநேயர் மீது செலுத்தி முழு மனதுடன் காலை நேரங்களில் வழிபடலாம். பூஜை அறையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். துடைப்பம் கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. காவி துணியால் தரையை தண்ணீர் தெளித்து துடைத்து சுத்தம் செய்யவும். பூஜைக்குரிய பாத்திரங்களையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளவும். பிறகு தீபம் ஏற்றி பிரகாசிக்க செய்யவும். பூஜையை தொடங்கும் பொழுது ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்ற மூல மந்திரத்தை ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி பிரார்த்தனையை தொடங்கவும்.
தீர்த்தம் வைத்துக் கொள்ளவும். ஆஞ்சநேயருக்கு பிடித்த பொருட்களை நைவேத்தியமாக அவரவர் வசதிக்கேற்ப பழங்களோ அல்லது வடைமாலையோ அல்லது சுண்டலோ வைத்து பூஜிக்கவும். இப்பொழுது ஆஞ்சநேயருக்கு பிடித்த விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலையும் வெற்றிலை சுருள் மாலையும் வடை மாலையும் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி கட்டிய ஸ்ரீராம மாலையும் மிகவும் பிடித்தமானது. எலும்பிச்சம்பழ மாலை ஆஞ்சநேயரை குளிர்விக்கும். வெண்ணெய் சாற்றுவோர்களது குறைகள் வெண்ணெய் உருகுவது போல உருகிவிடும். ஆஞ்சநேயருக்கு சந்தனாபிஷேகம் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. குங்கும அர்ச்சனை பாதத்திற்கு செய்யலாம். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், சுண்டல், வடைமாலை சாற்றி வழிபட்டு பிரசாதத்தை பக்தர்களுக்கு வழங்கி மகிழலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஆஞ்சநேயர் நவகிரக வழிபாடு. ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாலிலே நவகிரகங்கள் இருப்பதாக ஐதீகம். ஆஞ்சநேயருக்கு வாலில்தான் சக்தி அடங்கியுள்ளது. தன் வாலின் சக்தியை இலங்கையில் காண்பித்துள்ளார். அதனால் வாலுக்கு சந்தன குங்கும பொட்டு வைப்பது வழக்கம். அதுவும் படத்தில் வால் வலதுபுறம் கீழே இருந்து மேலே சென்று தலைக்கு நேராக முடிய வேண்டும். பொட்டு வைப்பது கீழே இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் ஒரு பொட்டு வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். பொட்டு வைப்பது வலமிருந்து இடமாக வர வேண்டும். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் சரீரத்தில் ஐந்து சனிக்கிழமை ஸ்ரீராம ஜெயம் எழுதினால் நன்மை உண்டாகும். முகத்திலும் இரண்டு திருவடிகளிலும் எழுத வேண்டாம். ஆஞ்சநேயர் நாமாவளி. ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதிராயா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் வாயுகுமாரா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் அஞ்சனை புத்ரா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஸ்ரீராமதூதா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மகானுபாவா ஜெய ஹனுமான். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.